ஹோம் அப்ளையன்சஸ்க்கான ஒயரிங் ஹார்னஸ்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்தின் வேலைவாய்ப்பு. இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தோட பெயர் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வயலின் டெக்னாலஜி பிரைவேட் லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்கு. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் 1 இயருக்கு அப்புறம் எந்த விதமான இன்டர்வியூ இல்லாமல் டேரெக்டாக ஆன் ரோலுக்கு மூவ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இதற்கான முழு தகவலை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 26 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஐடிஐ முடித்தவங்க, டிப்ளமோவில் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ, EC, automobile முடித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டிகிரியில் பிகாம் முடித்தவர்களும் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 14,500 ரூபாலேருந்து 17,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டெய்லி பேசிஸில் ஓடி இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓடி பார்க்குறது உங்களுடைய விருப்பம். பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, யூனிஃபார்மும் ப்ரொவைட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் கம்பல்சரியாக அந்த நிறுவனத்துலேருந்து கொடுக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. என்ன வேலைகளுக்கெல்லாம் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் சூப்பர்வைசர், அசம்பிளி, ஸ்டோரில் வேலை செய்வதற்கான ஆட்கள் இவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும். 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் மெப்ஸில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் சென்னையில் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடி நடந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.